Hello friends, village secretary interview question தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோலாம் பார்க்க போகிறோம். அதாவது கிராம செயலருக்கான இன்டர்வியூ இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் நாலாம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஆரம்பிக்க போகுது மாவட்ட வாரியாக. அந்த வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ கொஷின் பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தீங்க, அதாவது ரெடி பண்ணி கொடுங்க அப்படி சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரே ரேஷன் ஷாப் எக்ஸாமுக்கும் அது மட்டும் இல்லாமல் வில்லேஜ் அசிஸ்டன்ட் எக்ஸாமுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் ரெடி பண்ணி கொடுத்துருந்தோம். அந்த வரிசையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட அந்த பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிடிஎஃப் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த பிடிஎஃப் யாருக்கா வேணும்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் ஸ்க்ரீனில் ஷோ ஆகிற நம்பருக்கு ஹாய் பிடிஎஃப் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தரப்போகிறோம். இந்த பிடிஎஃபோட விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு ரூபா மட்டும்தான். சரி வாங்க, என்னென்ன கொஷின்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பிடிஎஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிற ஆரம்பிக்கிறேன். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா செல்ஃப் இன்ட்ரடியூஷன். நீங்கள் இந்த இன்டர்வியூ ஹாலில் போன உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதல்ல கேட்க வேண்டிய கேள்வியே வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் இன்ட்ரடியூஷன் கேட்பாங்க. அதாவது உங்களை பற்றின அறிமுகம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல சொல்லுவாங்க. நீங்கள் எங்கேருந்து வரீங்க, எந்த ஊர், அது மட்டும் இல்லாமல் உங்கள் பேர், உங்கள் தந்தை பேர், உங்கள் வீட்டில் என்னென்ன வேலை செய்கிறாங்க, இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, என்ன படிச்சிருக்கீங்க, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை மட்டும் சொன்னாலே போதுமானது. நீங்கள் தமிழே பேசலாம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் பேசணுமா இல்லை தமிழ்லேயே பேசலாமா அப்படி கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அப்படி பேசுங்க. முடிஞ்ச வரைக்கும் தமிழ்லேயே பேசுங்க. அதில் எந்த ஒரு த கட்டாயமும் இல்லை, தமிழ்லேயே பேசலாம். அதில் வந்து நீங்கள் கல்லூரி அதாவது காலேஜ் ஏதாவது படிச்சிருந்தீங்கன்னா அது வந்து கண்டிப்பாக ஜென்ரலாக கேட்பாங்க. அதாவது இப்போ பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருந்தா அது கம்ப்யூட்டர் வந்து கேட்பாங்க. இல்லைன்னா அது வந்து ட்ரிபிள் படிச்சிருக்கேன் அப்படின்னா அதுலேருந்து கேட்பாங்க. இல்லைன்னா அக்கௌண்ட்ஸ் படிச்சிருக்கேன், காமர்ஸ் படிச்சிருக்கேன் அப்படின்னா அதுலேருந்து ஜென்ரலாக வந்து கேட்பாங்க. ரொம்பலாம் இல்லை, ஜென்ரலாக கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைக்கு நீங்கள் ஏன் விண்ணப்பித்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏன் அப்ளை பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கான பதிலை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிடிஎஃப்ல நம்ம அட்டாச் பண்ணி தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அரசு வேலை ஏன் வேண்டும் அப்படின்னு கேள்வி கேட்பாங்க உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் அந்த நேரத்தில் போயிட்டு நீங்கள் பதில் சொல்லிடலாம். நீங்கள் கொஞ்சம் யோசிப்பீங்க அந்த நேரத்தில், ஏன் வேணும், காசுக்காகவா இல்லை வேறு நேரம் வேணுமா அப்படிக்கான நீங்கள் யோசிக்கணும். கொஞ்சம் தெளிவான ஆன்சராக வேணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக ரெடி பண்ணியிருக்கோம். நீ இதை மட்டும் வாங்கி படிச்சாலே போதும். இந்த பிடிஎஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கேள்விக்கு மேலே இருக்குது, ஐம்பது கேள்வி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மினிஸ்டர்ஸ்லாம் இருக்காங்க பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா துறையில் இருக்க மினிஸ்டர்ஸு அவங்க வேலை, யார் யார் பேர், அவங்க பேர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிடிஎஃப்ல அட்டாச் பண்ணியிருக்கேன். நான் கடைசியாக காமிக்கிறேன் வந்து பார்த்தீங்கன்னா. ஏன்னா நீங்கள் எல் இந்த தமிழ்நாட்டில் நடக்கிற எல்லா இன்டர்வியூ பேஸ்டு எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மினிஸ்டர் கேட்பாங்க, இந்த துறை அமைச்சர் யார், அது மட்டும் இல்லாமல் வேறு என்ன துறையில் இருக்க யார் யார் அமைச்சர் இருக்காங்க அப்படின்ற பேலி கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கேட்பாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் அதையும் ஆட் பண்ணியிருக்கேன் அதில். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வலிமை என்ன, பலவீனம் என்ன, அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு பிரச்சனை எப்படி கையாளுவீங்க நீங்கள், அது இல்லாமல் நிறைய கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இல்லை கிராம சபைனா என்ன, அது வில்லேஜ் செக்ரட்டரி முக்கியமான பொறுப்புகள், அந்த பொறுப்பு நீங்கள் இப்போ இந்த இன்டர்வியூ போகிறீங்க, அதோட பொறுப்பு என்னன்னு தெரியாமல் போனால் உங்களுக்கே தெரியும் நீங்கள் அப்புறம் எப்படி தான் மார்க் தருவீங்கன்னு சொல்லிட்டு. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த எக்ஸாமுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாவது முடிச்சிருக்கோம். பத்தாவது மதிப்பெண்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன எண்பத்தைந்து மார்க் வந்து பார்த்தீங்கன்னா எடுப்பாங்க. அப்புறம் இன்டர்வியூ கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மார்க் எடுப்பாங்க. அது எண்பத்தஞ்சு ப்ளஸ்ஸு பதினஞ்சு, நூறு மார்க் வந்து பார்த்திங்கன்னா இந்த மொத்த டோட்டல் எக்ஸாமுக்கான இது மார்க்காக இருக்கும். அந்த நூறில் யார் அதிகபட்சம் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலையை வந்து கொடுத்துருவாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா லஞ்சம் வாங்கி தான் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த எக்ஸாமுக்கு சொல்கிறாங்க. நமக்கு என்ன கண்டிப்பாக தெரியல. ஆனால் நம்ம அட்டன் பண்ணுறோம், அவ்வளோதான். நீங்கள் அப்ளை பண்ணிட்டு இருப்பீங்க, இன்டர்வியூ லெட்டர் வந்துட்டுருக்கோம், இன்டர்வியூ வரப்போகுது. அட்டன் பண்ணுறது நம்ம பொறுப்பு, போய் அட்டன் பண்ணி பாருங்கள். வேலை கிடைக்குதோ இல்லையோ அது இல்லை, அட்டன் பண்ணணும், அவ்வளோதான். அங்கே போய்ட்டு அட்டன் பண்ணிட்டு ஒன்றுமே தெரியாமல் முழிக்கிறதுக்காக மு முழிக்க வேணாம். அதனால் ஏதாச்சும் தெரியணும்ல, அதுக்காக தான் இந்த ஐம்பது கேள்வி படித்தாலே போதும். நிறைய கேள்வி இல்லை, அதிகபட்சம் உங்ககிட்ட பத்து கேள்வி தான் கேட்பாங்க. பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு கேள்வி வரை தான் கேட்பாங்க. அது மட்டும் நீங்கள் படித்தாலே போதுமானது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதை வந்து கொஞ்சம் மற்ற எக்ஸாம் மாதிரி இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா வில்லேஜ் செக்ரட்டரி கொஞ்சம் பெரிய பொறுப்பு, அதனால் கொஞ்சம் நிறையவே தெரிஞ்சிக்க வேண்டிய. அதனால வந்து பார்த்தீங்கன்னா தேவையான அனைத்து கேள்வியும் பார்த்து ரெடி பண்ணியிருக்கோம். நான் கொஞ்சம் தள்ளி காமிக்கிறேன் பாருங்கள், ஐம்பது கேள்வி கிட்டே இருக்குது. அதில் இப்போ பார்த்தீங்கன்னா ஐம்பது கேள்வி கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தமிழக அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா தனி டாபிக் வச்சு யார் யார் இருக்காங்க. நீங்கள் ஒரு ஒரு அமைச்சரை பற்றி பேசும்போதும் மாண்புமிகு திரு சொல்லிட்டு மு க ஸ்டாலின் அவர்கள், மாண்புமிகு மிகு திரு அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிங்க. அப்படி வந்து பேசினா தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். மற்றபடி நீங்கள் பேர் மட்டும் சொன்னால் அவங்க கொஞ்சம் திட்டுவாங்க. ஸ்டாஃபு ஸ்டாஃப் கண்டிப்பாக கேட்பாங்க, இப்படி தான் சொல்லுவீங்களா, ஒரு பதவியில் இருக்கவங்கள இப்படி தான் சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த மாவட்டத்தில் வரீங்களோ உங்கள் மாவட்டத்தை பற்றின சிறப்பு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம். அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து வரேன்னா காஞ்சிபுரத்தில் என்ன நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். அதுபோல் பார்த்தா நீங்கள் உங்கள் மாவட்டத்தில் என்ன சிறப்பாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா புயல் வேறு வந்திருக்கு. அந்த புயல்லேருந்து ஏதாச்சும் என்ன புயல் நேமு, எத்தனை நாள் இருக்குது, எந்த மாவட்டத்தில் வந்திருக்கு அப்படின்றது போது கொஞ்சம் ஜென்ரலாக தெரிஞ்சுங்க. ஏன்னா கொஞ்சம் கரண்ட் அஃபேர்ஸும் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கொஞ்சமாச்சும் நியூஸ்லாம் பார்க்குறாங்களா, கொஞ்சம் பொது விஷயம்லாம் தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு தெரியுதா சொல்லிட்டு பார்ப்பாங்க. அதனால தான் இந்த இந்த எக்ஸாம் இந்த இப்போ போஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது டிசம்பர் பதினாறாந்தேதி பதினேழாந்தேதி வந்து முடிஞ்சிடும். அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டும் வந்துடும். அது மட்டும் டிசம்பர் இந்த டிசம்பர் மாதக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா பதவியும் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லியிருக்காங்க. அதனால் டிசம்பர் மந்த்துக்குள்ளேயே எல்லாமே முடிஞ்சிடும். வேறு எக்ஸாம் மாதிரி வேறு இந்த ரேஷன் ஷாப் எக்ஸாம் மாதிரியோ இல்லைன்னா வேறு ஏதோ எக்ஸாம் மாதிரியோலாம் ரொம்ப நாளில் இழுக்க மாட்டோம், ஒரே மாதத்துல முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீங்கள் அப்ளை பண்ணவங்களாம் தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுப்போடு கொஞ்சம் படிச்சுட்டு போய் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா அதில் மட்டுமே எண்பத்தஞ்சு மார்க் நீங்கள் ஸ்கூலில் டென்த்து மார்க் எவ்வளோ எடுத்துருக்கீங்கன்னு கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பிடிஎஃப் வேணும்னு நினச்சிங்கனாலும் வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன் என்னோடய whatsapp number நான் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன். அது ஜஸ்ட்டு மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். ரொம்ப நன்றி, thank you.